நான் ரிட்டையர் ஆகிட்டேங்கிறதுனால எனக்கு குறையே ஒன்றும் கிடையாது. நான் வந்து என்ன ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் இன்வால்வ் பண்ணிப்பேன். நம்மளோட வாழ்க்கைங்கிறது எதை சுற்றி இருக்குன்னாக்க நம்மளோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து, மென்டல் ஸ்ட்ரென்த்து. இனிமே அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன சாப்பிடணும் போல இருக்குது, எங்கே போகணும் போல இருக்கு. Poongaatru நேயர்களுக்கு வணக்கம். என் பெயர் கௌரிபாய். என் வயது அறுபத்தி ஏழு. நான் பிறந்தது திருவாரூர் பக்கத்தில் வாழ்க்குடி அப்படிங்கிற ஒரு குக்கிராமத்தில் பிறந்தேன். அப்பா பேர் நடராஜன், அம்மா பேர் வேதாம்பாள். நான் வளர்ந்தது வந்து ராமாபுரம்னு ஒரு குக்கிராமம். அது மாயவரத்திலிருந்து மூன்றரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. மயிலாடுதுறைன்னு சொல்லுவாங்க இப்போ மாயவரத்தை. எங்கள் அப்பா டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் வச்சுருந்தாரு. நான் பிறந்த வருஷம்தான் அதை ஓனாக வைக்க ஆரம்பித்தார். அதுக்கு முன்னாடி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் யார் கூடயோ வச்சுருந்தாரு. அதுதான் அவரோட வருமானத்துக்கு வழி. வாங்க எல்லாருமே ஜாயிண்ட் ஃபேமிலி. தாத்தா பாட்டி, அதுபோல் எங்கள் பெரியப்பா பெரியம்மா, அவங்களுக்கு ஏழு குழந்தைகள். எங்கள் அப்பா அம்மா நாங்கள் ரெண்டு குழந்தைகள், எனக்கு ஒரு தம்பி, அதனால் ரெண்டு குழந்தைகள். எங்கள் சித்தப்பா சித்தி அவங்களுக்கு மூணு குழந்தைகள். இவங்கெல்லாம் பர்மனெண்ட்டாக நாங்கள் ஒரே வீட்டில் தான் இருந்துட்டு இருந்தோம். ஜே ஜேன்னு ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர். லீவு நாளாக இருந்தால் எங்கள் அத்தை ஃபேமிலி அவங்க வந்து பக்கத்து ஊரில் இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி வைப்பாங்க. அவங்க ரெண்டு பேர் ப்ளஸ் நாலு குழந்தைங்க. அவங்களுக்கு இருபத்தஞ்சி பேருங்கிறது சகஜமாக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் வாழ்க்கை. எல்லாரும் ஜாலியாக இருந்துட்டு இருப்போம். எங்களுக்கு வந்து ஒரு எனிமிட்டிலாம் தெரியாது, ஒரு பொறாமைலாம் தெரியாது. இருக்கிறத வச்சுன்னு சந்தோஷமாக இருப்போம். எது போட்டாலும் சாப்பிடுவோம். அதுக்கு மேலே அது வேணும் இது வேணும்லாம் கேட்கறதுக்கே எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ரொட்டீன் எங்களுக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அதை பண்ணுவோம். பெருக்கு, நீ அதை தொட, அதை எடுத்துட்டு வா, இதை எடுத்துட்டு வா, பூ பறிச்சுன்னு வா, போய் பாலை வாங்கிட்டு வா, எது சொன்னாலும் நாங்கள் செய்வோம். ஒரு டயத்தோடு சாப்பிட்றது, டயத்தோடு தூங்குறது, டயத்தோடு எழுந்திருக்கிறது, எங்கள் ரொட்டீன்லாம் கரெக்டாக இருக்கும். எல்லாமே ரொட்டீன். அதனால் நிறைவான வாழ்வு இருந்தது. டெய்லியும் ஒரு கோவிலுக்கு போகணும், அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். ஒருத்தர் போய் சொல்லணுங்கிறதே கிடையாது. ஸ்கூல் பருவம்னு சொல்ல போனோம்னாக்கா சின்ன வயசில் அஞ்சு வயசுலேருந்து தான் ஸ்கூலு. அதே தெருவுலேயே ஒரு பத்து வீடு தள்ளி ஸ்கூலு. அது கூடம் தாவாரம் திண்ணை அதெல்லாம் இருக்குல்ல, வீடு தான் அது. ஸ்கூல்னால் ஸ்கூலுக்குன்னு தனி அமைப்பு கிடையாது அங்கே அப்போல்லாம். அதனால கூடத்தில் அங்கே இந்த கீழே தான் ஒரு பலகா, பெரிய பலகா மாதிரி போட்டிருப்பாங்க. நாலஞ்சு பேர் உட்காந்துக்கலாம். அடுத்து இன்னொரு பலகா, அங்கே அப்படி தான். டெஸ்கெல்லாம் கூட கிடையாது இனிஷியல் ஸ்டேஜில். அப்புறம் திண்ணையில் ஒரு கிளாஸ் நடக்கும், கூடத்தில் ஒரு கிளாஸு, தாவாரத்தில் ரெண்டு கிளாஸு, ஒரு அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தான் அந்த ஸ்கூலில் மொத்தமே கிராமத்தில். நடுப்புற காலம்புற போகணுன்னாக்கா மத்தியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போவோம் நாங்கள். அப்புறம் சாயந்தரம் ஸ்கூல் வாசல் பக்கம் இடம் இருக்கிறதுல விளையாட சொல்லுவாங்க. விளையாட்டுக்குன்னு தனியாக இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதே மாதிரிலாம் கிடையாது. நாங்கள் மட்டும் ஓடி பிடிச்சி விளையாடுறது, கண்ணாமூச்சி விளையாடுறது. நான் சொன்னேன் இதேமாதிரி ஏதோ ஒன்று விளையாடிட்டு இருப்போம். அதுதான் பிடி பீரியட்னு ஒரு சொல்லிக்கிறதுக்கு. ஈவினிங் முடிஞ்சது அப்படியே வீட்டுக்கு வந்துடுவோம். இப்படி தான் நடந்துட்டு இருந்தது. ரொம்ப ஆனாவண்ணா சென்டென்ஸ் கூட நாலாவது அஞ்சாவது வரும்போது தான் வேர்ட்ஸ் கற்றுட்டோம். இங்கிலீஷுங்கிறதே எனக்கு தெரிஞ்சு அது மூணாம் கிளாஸ் வந்தபோது தான் இங்கிலீஷே ஏபிசிடியே ஆரம்பித்தாங்கன்னு ஞாபகம் எனக்கு. நல்லா வேர்ட்ஸு வருது, சென்டென்ஸ் கூட வந்த மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. அஞ்சாவது படிக்கிற வரைக்கும் சென்டென்ஸ் கூட கிடையாது. அப்படி தான் அப்போ ஸ்கூல் வாழ்க்கை இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த ஃபர்தராக ஆறாவது போகும்போது நகரம் கொஞ்சம் நகர்ந்த நகரத்துக்கு நகரணும், கிராமத்தில் இது இல்லை. அப்போ ஒரு முனிசிபல் ஹை ஸ்கூல்னு ஒன்று இருக்குது ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட, அங்கே ஆறாவது படித்தேன். அப்புறம் ஏழாவதுலேருந்து மாயவரம் டவுன் டவுனுக்கே போய் படித்தோம். பஸ்ஸில் போயிட்டு வரணும். பஸ்ஸெல்லாம் ரொம்ப கஷ்டம். கிராமத்துலேருந்து நாங்கள் வந்து நடந்து ஒரு கால் மணி வந்தால் தான் பஸ் ரூட்டு. பஸ்ஸுக்கு ஃப்ரீக்குவென்சி இருக்காது. சரின்னு அந்த பஸ் டயத்தில் போய் நின்னா கூட கூட்டம் ஜாஸ்தியாக இருந்தாக்க விசில் அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க, நிறுத்தவே மாட்டாங்க, ஏறவே முடியாது. அதேமாரி இப்போ கஷ்டப்பட்ட காலங்களும் உண்டு. அப்புறம் நடக்கணும், அப்படி இப்படின்னு நடந்தோன்னா வெயிலில் அப்படியே வேர்க்க விறுவிறுக்க நடக்கணும் எல்லாம் மாதிரி ஆகும். அதுமாதிரி நாங்கள் நிறைய கஷ்டப்பட்டிருக்கோம் அதெல்லாம் ஸ்கூல் போகிறதுக்கெல்லாம். அதுமாரி ஆயிடும்னா மூணு கிலோமீட்டருக்கு மேலே நடந்து நாங்கள் போகணுங்கிற மாதிரி ஆகிடும். அங்கே போயிட்டு ஸ்கூல் படிச்சுட்டு சாயந்தரம் திரும்பி வரணும். நைன்டீன் செவன்ட்டி த்ரீல எஸ்எஸ்எல்சி முடித்தேன். அப்போல்லாம் பியூசி செவன்ட்டி ஃபோரில் பியூசி முடித்தேன். Dharmapuram Gnanambigai government arts college for women அப்படின்னு மய மாயூரத்தில், மாயூரம் மின்னி மயிலாடுதுறை, அங்கே படித்து அதான் சொன்னேன், மரத்தடியில எல்லாம் படிச்சிருக்கோம் சாப்பிட்ருக்கோம் எல்லாம் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் பிஏ எக்கனாமிக்ஸுங்கிறது நான் பியூசி முடித்த அடுத்த வருஷம்தான் அந்த காலேஜுக்கே வந்தது. அது வரைக்கும் ஹிஸ்ட்ரி மட்டும்தான் இருந்தது. இப்போ எக்கனாமிக்ஸ் வந்து எக்கனாமிக்ஸில் நான் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டாக அதில் அட்மிஷன் ஆனேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எக்கனாமிக்ஸ் பிடிச்சிருந்தது. இப்போல்லாம் வந்து எப்பொழுதுமே எஸ்எஸ்எல்சி படிச்சிட்டாலே டைப்ரைட்டிங் ஷார்ட் அண்ட் கற்றுக்கோம்பாங்க. டைப்ரைட்டிங் ஆரம்பத்தில் சேர்த்து விட்ருவாங்க. In invariably in all families S S L C முடித்தா டைப்ரைட்டிங் அப்படிங்கிறது அப்போ உண்டு, இல்லாட்டா டைலரிங் கிளாஸ்னு. அதே போல் நான் டைப்ரைட்டிங் கிளாஸு ஷார்ட் ஹேண்ட் கிளாஸும் போயிட்டு இருந்தேன். டைப்ரைட்டிங்லாம் சொன்னேன் இல்லையா, அது ஷார்ட் ஹேண்ட்லாம் செகண்ட் இயரோட எங்கள் அப்பா போதும்னு பட்டேன். தேர்ட் இயருக்கு நீ வரக்கூடாது, ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணணும், நீ ஷார்ட் அண்ட் ஹையர் எதாக இருந்தால் அதுக்கப்புறம் நீ இது பண்ணிக்கோ, இன்ஸ்டியூட் பக்கம் வரக்கூடாது, ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ தேர்ட் இயர் ஃபுல்லாக நான் வந்து டைப்ரைட்டிங் ஷார்ட் ஹேண்ட் அந்த பக்கமே போகல. அப்புறம் தேர்ட் இயரில் முடிச்ச அப்புறம் ஏதோ ஒரு சின்ன ஆட் வந்தது, ஐஐடி மெட்ராஸில் ஒரு டென் ஏ ஒன் ஜாப்னு அப்போ சொல்லுவாங்க, சின்னதாக குட்டியாக ஒன்று, இந்த சுச்சுவேஷன் வேக்கர்லாம் போடுற மாதிரி ஒரு குட்டி இது. அதில் வந்து ஒரு நைன்ட்டி டேஸ் ஜாப் அப்படிங்கன்னு அது பேர், டென் ஏ ஒன் ஜாப்னு ஏதோ சொல்கிறாங்க. அது எப்படி வந்து பேர் வந்ததுன்னு தெரில. அதுக்கு அடுத்து எங்கள் அப்பா அப்ளை பண்ணியிருந்தார். அது அதுக்கு இன்டர்வியூ. அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெட்ராஸ் வரேன். கிராமத்தில் இருந்தோம் இல்லையா, கிராமத்தில் ஜாலியாக ஃப்ரீயாக பேசிட்டு ஜாலியாலாம் இருந்தோம். ஆனால் இங்கே நகரத்துக்கு வந்ததும் எதை பார்த்தாலும் பிரமிப்பாக இருக்கும். சிலதெல்லாம் யாராவது what is your name அப்படின்னா கூட என் பேரையே எனக்கு சொல்ல தெரியாது. கண்ணெல்லாம் அப்படியே ஜிவிஜுன்னு ஆகிடும், மூஞ்சி சவந்து போயிடும், அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு போய் கை கால்லாம் நடுங்கும். அதேமாதிரி அந்த நகரங்கும்போது கொஞ்சம் எனக்கு அதேமாரி ஒரு இது இருந்தது. அதுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதெல்லாம் பழகிட்டோம். நைன்ட்டி டேஸ் ஜாப் முடிஞ்சுது. அது கூட ஒரு நாளைக்கு ஏழு ரூபாய் சம்பளம். ஸோ அங்கே எப்படி அப்போ தான் கம்ப்யூட்டர் சென்டர்னு ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ டேட்டா டேட்டாமேட்டிக்ஸ் டேட்டா பஞ்ச் பண்ணுறது மட்டும்தான் இருந்தது. கம்ப்யூட்டருங்கிறது இன்ட்ரொடக்ஷன் ஆறுது இப்போ அந்த பீரியடில். கம்ப்யூட்டர் சென்டருங்கிறது தான் டிபார்ட்மெண்ட் பேர். அங்கே வந்து டைப்பிஸ்ட்டாக ஒரு டைப்பிஸ்ட்டுன்னு பேர் அப்போ போஸ்ட் கொடுத்தது, ஸ்டெனோகிராஃபர்னு கொடுக்கல அவங்க. அங்கே இது பண்ணிவிட்டு வெளியில் வந்தோம். வெளியில் வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஊருக்கு போகலாமா அப்படி இப்படிங்கும்போது எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் பதிவு பண்ணுறது உண்டு அந்த காலத்தில். இந்த காலத்து பசங்க, இந்த காலத்து குழந்தைகளுக்கெல்லாம் தெரியறதில்ல, பெரியவங்களும் அதை பற்றி சொல்கிறதில்ல. ஜஸ்ட்டு இப்போ என்னோட இந்த கருத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அப்போல்லாம் எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டாலே எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் பதிவு பண்ணுவாங்க. இல்லை இல்லாட்டா காலேஜ் முடிச்சுட்டா கண்டிப்பாக எல்லோரும் போய் பதிவு பண்ணி பண்ணிவிடுவாங்க. அதில் டைப்ரைட்டிங் ஒவ்வொரு இதுவும் லோயர் பாஸ் பண்ணி தான் உடனே அதை போய் பதிவு பண்ணுவோம், ஹையர் பாஸ் பண்ணால் அதை போய் பதிவு பண்ணுவோம். அப்பப்போ அப்கிரேட் ஆகும்போது ஒவ்வொன்றையும் போய் அங்கே வந்து பதிவு பண்ணிட்டு வருவோம். அப்படி பதிவு பண்ணி வச்சுருந்தேன் நான் காலேஜ் முடிச்சதும். அதுக்கப்புறம் தான் பார்த்தேன்னா எனக்கு அதுக்குள்ளே எம்ஏ கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் மதுரை மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில் கரஸ்பாண்டன்ஸ் கோர்ஸ் படிக்க ஆரம்பித்தேன், எக்கனாமிக்ஸ் எடுத்து. அது ஒரு பக்கம் போயின்னு இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே டி நகரில் ஸ்டெனோகிராஃபர்ஸ் கில்டுன்னு பேர், ஸ்டெனோகிராஃபி மட்டும் அவங்க சொல்லி தருவாங்க. அந்த கில்டில் சேர்ந்துட்டு அங்கே கசின் பிரதர் வீட்டில் தான் இருந்துட்டு இருந்தேன். அப்போ ஹையர் ஹையர் போயின்னு இருந்தேன். அந்த M A correspondence course short and higher அது போயின்னு இருந்தேன். நடுப்புற இந்த மாதிரி குட்டி குட்டி ஜாப்ஸுக்கு ட்ரை பண்ணிட்டு போயிட்டு வந்துட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இப்படியாகத்தானே டெக்னிக்கல் டீச்சர்ஸ் சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடித்தாச்சு, எம்ஏ எக்ஸாம் எழுதி முடித்தாச்சு. இன்பிட்வீன் நிறையா அந்த எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் மூலிமா வந்து ஒரு மூணு நாலு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன். Bank exam right written exam வந்தது, அது ஸ்டேட் பேங்க்கு அண்ட் கனரா பேங்க்கு எழுதியிருந்தேன் நான். அதெல்லாம் இருந்தது. பட் ரிசல்ட்லாம் வந்தாகலை. சரி சும்மா இருக்கக்கூடாதுன்னு மூட்டையெல்லாம் கட்டியாச்சு. அன்றைக்கி கிளம்ப போகிறேன், ட்ரெயின் ஏற்றி விட போகிறாங்க, நான் கிளம்பிடுறேன், இங்கே சும்மா உட்காந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்ப ரெடியாக இருக்கேன். கரெக்டாக ஒரு தபால் வருது. நைட்டு நான் கிளம்ப போகிறேன்னா மத்தியானம் தபால் வருது. கார்பரேஷன் ஆஃப் மெட்ராஸ்லேருந்து வந்தது. அது வந்து கமிஷனரோட பிஏக்கு ஸ்டெனோகிராஃபர், பிஏக்கு ரெண்டு ஸ்டெனோகிராஃபர் உண்டு. அதே போல் அசிஸ்டன்ட் கமிஷனருக்கு ரெண்டு, கமிஷனருக்கு ரெண்டு, அப்புறம் ஸ்பெஷல் ஆஃபீஸர்னால் ரெண்டு ஸ்டெனோகிராஃபர். அப்போல்லாம் ஸ்டெனோகிராஃபர்னு சொல்ல மாட்டாங்க, பிசிம்பாங்க, பர்சனல் கிளர்க்குன்னு சொல்லுவாங்க ஸ்டெனோகிராஃபரை. பிசி டு பிஏ அப்படிங்கிறது தான் அப்போல்லாம் போஸ்ட்டு. அதனால் ரெண்டு பேர் உண்டு எல்லாருக்குமே. அதனால் ரொம்ப பெருமையான ஜாபு தான். பட் என்னன்னாக்கா டைமிங் தான் சொல்ல முடியாது. மார்னிங் போகிற டைமிங் வேணால் நம்ம டைம் சொல்ல போகல. ஈவினிங்லலாம் என்னன்னாக்கா வேலை முடிஞ்சிருக்கும், வேலை ஒன்றும் பெருசாக இல்லாட்டா கூட அவங்கெல்லாம் மீட்டிங் செக்ரட்டேரியட்டுக்கு போயிட்டாங்கனாக்கா திரும்பி எப்போ வராங்களோ அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். அங்கே ஏதோ மீட்டிங் முடிச்சுட்டு வருவாங்க. வந்த உடனே சுட சுட டிக்டேட் பண்ணுவாங்க. டிக்டேட் பண்ணதும் அதை ஒரு டிராஃப்ட் அடித்து கொடுக்கணும். அது ஓகே ஆனதும் அதை ஸ்டென்சில் கட் பண்ணணும். இப்போல்லாம் ஸ்டென்சில், இப்போ அப்போல்லாம் ஜெராக்ஸ் எல்லாம் கிடையாது, ஸ்டென்சில் கட்டிக்கணும். இல்லை ஸ்டென்சில் பேப்பரை வச்சு அவரை அப்ரூவ்டு டிராஃப்டை வந்து மறுபடியும் ஸ்டென்சில் கட் பண்ணி கொடுத்து அவர் ஓகே அப்படின்னு சொன்ன அப்புறம் தான் நாங்கள் வெளியில் வர முடியும். அந்த ஒரு சர்க்குலர், அது சர்க்குலர் அடுத்த நாள் வந்து ஜெரா ரோனியோம்பாங்க, ரோனியோ இது மிஷின் இருக்கும், அதில் போட்டு எல்லாருக்கும் சர்க்குலேட் ஆகணும். அது இம்மீடியட்டாக சுட சுட. அதனால அந்த ஒரு இதுக்காக நாங்கள் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து கிடப்போம் எங்கள் வேலையானாலும். அதெல்லாம் ஒரு எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு. கார்பரேஷன் ஆஃப் மெட்ராஸில் வேலை பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் கனரா பேங்க்லேருந்து இன்டர்வியூக்கு கூப்பிட்ருந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி எக்ஸாம் எழுதியிருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு இன்டர்வியூ கூப்பிட்ருந்தாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணினேன். அதுக்கப்புறம் ஸ்டெனோகிராஃபர் போஸ்ட்டு அப்ளை பண்ணது. அதனால டைப்ரைட்டிங் எக்ஸாமுக்கு திருப்பி ஒரு தடவை கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் ஸ்டெனோகிராஃபி ஒரு தடவை கூப்பிட்டாங்க. எல்லாம் முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு. அதனால் போட்டு அப்புறம் கனரா பேங்க்கில் நைன்டீன் எயிட்டியில் ஆகஸ்ட்டில் ஜாயின் பண்ணினேன். நான் ஜாயின் பண்ணிவிட்டு அது அது அட்வான்சஸ் செக்ஷன்னு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்டில் தான் அப்போல்லாம் ஸ்டெனோகிராஃபரோட பிரான்ச்சஸில் கிடையாது. சர்க்கிள் ஆஃபீஸில் அட்வான்சஸ் செக்ஷனில் ஒரு பன்னெண்டு வருஷம் சர்வீஸ் அங்கே போட்டோம். அப்புறம் செவன் இயர்ஸ் பாலிசி கொண்டு வந்தாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பாலிசிலாம் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல. அதில் ஃபஸ்ட்டு நாங்கள் போது அங்கேருந்து நான் மவுண்ட் ரோடு பிரான்ச்சுக்கு போயிட்டோம். அங்கே ஒரு ஆறு வருஷம். அதுக்கப்புறம் தௌசண்ட் ஹைட்ஸ் பிரான்ச்சு அங்கே போயிட்டு ஒரு அஞ்சாறு வருஷம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபரில் ஸ்பென்சர் டவர்னு இருக்குது, அங்கே ஓவர்சீஸ் பிரான்ச்சுன்னு அங்கே ஒரு ஒம்பது வருஷம். ஒம்பது வருஷம்னா ஒம்பது வருஷம் கண்டினியூஸ் கிடையாது. நான் யூனியனில் ஒரு பொறுப்பில் இருந்ததுனால இன்னும் ஒன் மோர் டென்யூர் எக்ஸ்டென்ஷன் உண்டு. அதுமாரி பொறுப்பில் இருந்தவங்க அந்த பேசிஸில் நான் நைன் இயர்ஸ் அங்கே இருந்தேன். அப்புறம் மகிழா பேங்கிங் பிரான்ச்சுன்னு டி நகரில் இருக்குது, பெண்களே நடத்த இது ஒர்க் பண்ணுறக்கூடிய பிரான்ச்சு. அங்கே ஒரு எட்டு பத்து மாதம் இருந்தேன். அதுக்கப்புறம் துரைசாமி ரோடில் டி நகர் பிரான்ச்சில் வந்து இருந்துட்டு நியர்லி ஒன்று ஒன்றே கால் ஒன்றரை வருஷம் இருந்துட்டு டூ தௌசண்ட் செவன்டீனில் என்னோடய superannuation retirement in sixty years happily retired.
நான் பேங்க்கில் ஜாயின் பண்ணி ஒன்றே கால் வருஷத்தில் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
ரெண்டு குழந்தைங்க பிறந்தாங்க. பேங்கிங் கேரியரில் இருக்கும்போது நான் லோன் போட்டு ஒரு ஃப்ளாட்டு வாங்கினது, ஃப்ளாட்டு ஒன்று அவைல் பண்ணோம். அதுக்கப்புறம் குழந்தைகளை படிக்க வச்சாச்சு. அவங்கெல்லாம் இப்போ அவங்களாம் செட்டில்டாக இருக்காங்க. அவங்கவுங்க ஜாப் பார்த்து எல்லாம் செட்டில்டாக இருந்திருக்காங்க. இதுதான் என்னோடய குடும்ப சூழ்நிலை. அது லாட் ஆஃப் பிரச்சனைகள்லாம் நிறையா வந்தது. நிறையா வராதெல்லாம் இல்லை, எக்கச்சக்கமாக வந்தது. அதெல்லாம் தாண்டி தான் வந்தோம். இப்போவும் நான் பிஸியாக தான் இருந்துட்டுருக்கேன். எப்படி பிஸியாக இருந்துட்டுருக்கேன்னாக்கா, ஆக்டிவாக நான் ரிட்டையர் ஆகிட்டேங்கிறதுனால எனக்கு குறையே ஒன்றும் கிடையாது. இப்போ நான் வந்து என்ன ஆக்டிவிட்டியாக இருந்தாலும் இன்வால்வ் பண்ணிப்பேன். யாராவது ஒரு ஆக்டிவிட்டியில் இன்வால்வ் பண்ணிக்கணும்னு சொன்னாங்கன்னா தேவைன்னா நானே போவேன், அப்படியே பார்ப்பேன். எனக்கு பிடிச்சிருந்துன்னா அதில் இன்வால்வ் பண்ணிப்பேன். நீங்கள் வந்து கோவிலுக்கு போகிறதோ இது பண்ணுறதோ அதெல்லாம் வேறு விஷயம் இல்லை. ஜென்ரலாக எல்லாருமே போவாங்க. புக்கு படிக்கிறது எல்லாம் அதெல்லாம் ஹாபீஸை வளர்த்துக்கணும். அது நான் என்ன சொல்ல வரேன்னா, ரிட்டையர்மெண்ட்டு ஆகிட்டு நம்ம வேக்குவமாக ஃபீல் பண்ணாத இருக்கிறதுக்கு நம்ம என்னென்னா ஒரு forty five years fifty years at least அதுலேருந்தே நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். நம்ம நம்ம அடுத்து அறுபது வயசுக்கு மேலே என்ன பண்ணிக்கலாம், சும்மா அப்படி சமைக்கிறது இது பண்ணுறது, எஸ்பெஷலி லேடிஸை சொல்கிறேன். ஜென்ஸுக்கு வந்து தாக்கம் ஜாஸ்தியாக இருக்கும் ரிட்டையர்மெண்ட்னா. ஏன்னா அவங்களுக்கு வந்து வீட்டு வேலையும் பழகாத சூழ்நிலையில நம்ம வயசுக்காரங்களுக்கு இந்த சூழ்நிலை சொல்கிறேன், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்லாம் வேறு. அதனால ரிட்டையர் ஆகிட்டோன்னா அவங்க ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பட் லேடிஸ் அப்படி இல்லை, அப்பாடா நம்ம அடுத்த வேலை நம்ம குழந்தையில பார்த்துக்கலாம், நம்ம மட்டும் சமைச்சிட்டு நல்லா இதுவாக இருக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப இதுவாக ஃபீல் பண்ணுவாங்க. பட் ஒர்க்குங்கிறது வீட்டில் ஒர்க்கு ஜாஸ்தி, ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி ஆகும். In that way they will be happy, they will be continuing the work, no retirement for that. அது ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும். அவங்க கோப்பப் பண்ணிடுவாங்க. பட் ஜென்ஸாக கோப்பப் பண்ண மாட்டாங்க. ரிட்டையர்மெண்ட் ஆனப்புறம் ரொம்ப இதுவாக அதுலேருந்து தாண்டி வர்றது தான் அவங்களுக்கு கஷ்டம். நம்மளோட வாழ்க்கை பாதை, வாழ்க்கைங்கிறது எதை சுற்றி இருக்குன்னாக்க நம்மளோட ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்து, மென்டல் ஸ்ட்ரென்த்து, அதை தாண்டி எமோஷ்னல் ஸ்ட்ரென்த்து, மூணு மூணு பற்றி நம்ம பேசணும். நம்ம அதை சூழ்ந்து பேசும்பொழுது என்னென்னா, ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை எப்படி மெயின்டைன் பண்ணணும்? அன்னன்னைக்கு காய் சேர்த்துங்க, எல்லா காயும் சேர்த்துங்க. அன்னன்னைக்கு ஏதோ ஒரு பழங்கள், ஒன்று ரெண்டு பழங்கள் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுங்க. டயத்துக்கு எழுந்துருங்க, டயத்துக்கு தூங்குங்க, டயத்துக்கு சாப்பிடுங்க. எதை எப்போ சாப்பிடணுமோ அதை சாப்பிடுங்க. வெளியில் அந்த குழந்தையெல்லாம் சாப்பிட்ற மாதிரி அதெல்லாம் அது நம்மளே அவாய்ட் பண்ணிவிடுவோம். அவங்க நமக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதுவும் நம்ம காலத்து இவங்களெல்லாம் அவுட் சைட் ஃபுட்லாம் நம்ம விரும்ப மாட்டோம். ஸ்ட்ரெஸ் இல்லாத லைஃபு, அதை that is mental ஸ்ட்ரென்த்துக்கு நான் சொல்ல என்ன வரும்னாக்க ஹாபீஸ் பழகிக்கணும் அப்படிங்கிறது தான். அது வந்து ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசுலேயே சில பேர்லாம் சின்ன வயசுலேருந்தே ஹாபீஸ்லாம் வச்சுருப்பாங்க. வச்சுக்காதவங்க கூட ஏதாவது ஒரு ஹாபி, புக் படிக்கிறதோ, பாட்டு கேட்குறதோ, பாட்டு பாடுறதோ, இல்லாட்டனா ஏதாவது டெய்லரிங் ஜாபோ, ஒரு மணி பண்ணுறது, எம்ப்ராய்டரி, இல்லாட்டா எது மாதிரி பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லையா டியூஷன் சொல்லிக் கொடுக்கலாம். அக்கம் பக்கம் இருக்கிற குழந்தையில வச்சுட்டு காசு வாங்க வேண்டாம். நீங்கள் காசு வாங்குறா இருந்தால் நல்லா சொல்லிக் கொடுப்பீங்கன்னா வாங்கிங்க. அப்படி இல்லாட்டினா கூப்பிட்டு இங்கே வாங்கன்னு சொல்லி அவங்களுக்குலாம் டியூஷன் சொல்லிக் கொடுக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிக் கொடுக்கலாம். ஸ்டோரிஸ் சொல்லிக் கொடுக்கலாம், சொல்லலாம், குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். அந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்கு. அது மாதிரி நீங்கள் இன்வால்வ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு விஷயம். ஏதோ ஒரு ஹாபீஸ்லாம் இன்வால்வ் பண்ணிக்கணும். நான் பாட்டு கேட்டுருங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ரேடியோவையோ எதையோ ஆன் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலை பண்ணிட்டுருங்க. அதே மைண்டு வந்து ஆக்டிவாக இருக்கணும் ஆல் the time. நீ தூங்கும்போது தான் அது வந்து பேசிவாக இருக்கணும். மற்றபடி ஆக்டிவாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஆசையாக நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும். ஆக்டிவாக இருக்கணும்னா யாரோ ஒருத்தர் வந்து கம்பல் பண்ணி ஆக்டிவாக இருக்கிறதெல்லாம் வந்து கணக்குலேயே வராது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் இருந்துங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. இத்தனை நாளாக வந்து ரிட்டையர்மெண்ட் பண்ணலாம் நீங்கள் மற்றவங்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம் எது பிடிக்கும் அப்படின்னு பார்த்து பார்த்து நீங்கள் வேலை பண்ணியிருப்பீங்க. ஈவன் உங்கள் ஹெல்த்தை கூட நீங்கள் இக்னோர் பண்ணியிருப்பீங்க. ஏதாவது உடம்பு இருந்தால் கூட அதை த தூசியை மாதிரி தட்டி போட்டுட்டு ஓவர்லுக் பண்ணிட்டு நீங்கள் வேலை செஞ்சுருப்பீங்க. இனிமே அறுபது வயசு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு என்ன பிடிக்கும், உங்களுக்கு என்ன சாப்பிடணும் போல இருக்குது, எங்கே போகணும் போல இருக்குது, என்ன பாட்டு கேட்கணுமா, என்ன என்ன மாதிரி உங்களுக்கு இருக்கணும்னு விரும்புகிற ஒன்றும் இல்லை. சாதாரணமாக நம்ம வெறுமனே உட்காந்துருக்கணும், வெறுமனே படுத்துட்டே இருக்கணும், இன்றைக்கி ஒரு பத்து மணி நேரம் படுத்துட்டு தூங்கிட்டு இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இருந்தால் கூட அதை கூட என்ஜாய் பண்ணுங்க. நீங்கள் சும்மா எனக்கு தனியாக போய் உட்காந்துருக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்க்கில் போய் அப்படியே பார்த்துட்டு பார்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காரணும்னு சொல்லிட்டு போய் பார்க்கில் போய் உட்காந்துங்க. அதே மாதிரி விஷயங்கள் கூட யாருக்கும் இதில் தொந்தரவு கிடையாது. நீங்கள் அழகாக உங்களுக்கு என்ன தோன்றதோ அதேமாரி டயத்தை உங்களுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்குன்னு டைம் வச்சுங்க என்ன அப்படிங்கிறது தான் இப்போ மேட்டர். அதுமாரி பண்ணி படிக்கிங்க, லைஃப் நன்னா போகும். அப்போ ஃபிசிக்கல் ஹெல்த்து நான் சொல்லிட்டேன். அப்படியும் தாண்டி ஏதாவது ஒரு எயில்மெண்ட் அப்படின்னு இருந்ததுனாக்க அது வந்து அதையே பற்றி திங்க் பண்ணிட்டு இருக்காதீங்க. அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு பார்த்துங்க. அது வந்து சிம்பிளாக நான் ஏர்லியர் ஸ்டேஜில் சொல்ல போகணுன்னாக்க மெடிக்கலி பண்ணிக்கணுன்னா என்னோட சஜஷன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து சொல்கிறது என்னென்னா, நீங்கள் எப்படி ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷம் வருஷம் பண்ணியிருந்தா கூட ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை, மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை மாஸ்டர் செக்கப் பண்ணிங்க. பண்ணினதும் அது மேலே கீழே இருக்கும் அப்படின்னால அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. அதை எடுத்து நே நேராக யோகா அண்ட் நேச்சுரோபதிக்கு போய் டிபார்ட்மெண்ட்டுக்கு போயிடுங்க. போயிட்டீங்கனாக்க அவங்க அழகாக ஓரளவுக்கு அதை வந்து நேச்சுரல் வேல உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. மருந்து மாத்திரையெல்லாம் ஒன்றும் கிடையாது, இன்ஜெக்ஷன்லாம் கிடையாது. அழகாக உங்களுக்கு சார்ட் ஆஃப் உங்களோட ஹெல்த் கண்டிஷனுக்கு தகுந்தா போல், உங்கள் வயசுக்கு தகுந்தா போல் சில எக்ஸசைஸ்லாம் சொல்லித் தருவாங்க. சில தெரப்பீஸ்லாம், லாட் ஆஃப் தெரப்பீஸ் அங்கே இருக்குது. மட் தெரப்பி, ஆயில் தெரப்பி, நீராவி குளியல், அப்புறம் ஜெல் தெரப்பி, காந்த therapy, seed therapy, light therapy அப்படின்னு so many therapies are available. Hot water, cold water therapy, so many therapies are available. அதனால் அவங்க உங்களுக்கு எது தேவையோ அதை கொடுப்பாங்க. ஒரு எட்டு பத்து சிட்டிங்க்கு வாங்கம்பாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க. அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிங்கன்னா உங்களுக்கு வந்து பைசா செலவே கிடையாது, போக வர செலவு தான். பன்னெண்டு ஏழரைலேருந்து பன்னெண்டு அப்படின்லாம் இது பண்ணுவாங்க. அந்த இதுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா ஒன்று அவங்க கொடுக்க சொல்கிற எக்ஸசைஸ், இன்னொன்று லாட் ஆஃப் தெரப்பீஸ் அவைலபிள். அது அங்கே போனால் தான் கிடைக்கும். எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருவாங்க, நீங்கள் வீட்டில் போய் பண்ணிக்கலாம். காலம்பரை சாயந்தரமும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் பண்ணுங்கள், ஹாஃப் அன் அவர் பண்ணுங்கள் அப்படின்னு. அவங்க வந்து ஹார்டாக இருக்கிறதெல்லாம் சொல்லி தர மாட்டாங்க. உங்கள் க பாடி கண்டிஷனுக்கு எது ஈஸியாக பண்ண முடியுமோ அதுதான் சொல்லி கொடுப்பாங்க. எவ்வளோ பண்ண முடியுமோ, நீ பத்து தடவை அஞ்சு தடவை இது பண்ணுவாங்க. முதல்ல நாலு தடவை பண்ணுங்க, அப்புறம் பத்து நாள் கழிச்சு ஒரு ஆறு தடவை பண்ணுங்க, அப்புறம் பத்து தடவை முடிஞ்சா பண்ணுங்க. அதெல்லாம் உங்களோட பாடி கண்டிஷனும் நீங்கள் மாற்றிக்கலாம். அது முடிச்சுட்டு நீங்கள் வேணால் ஃபுட்டில் ஒரு சில ஒரு சில சேஞ்சஸ் சொல்லுவாங்க. இதை இதை இப்போ சாப்பிடுங்க, நீங்கள் இப்படி இப்படி சாப்பிடுங்க, நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கலாம். இது ஒரு வழியை சொல்லித்தரேன், நீங்கள் அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணீங்க. அதையும் தாண்டி ஃப்ராக்சரோ ஒரு ஆப்ரேஷன் போகிற மாதிரி லெவல் இருந்ததுன்னா உங்களுக்கு அலோபதி, அதுக்கு அலோபதிக்கு தான் போயாகணும், வேறு வழியில். உங்கள் அனாவசியமாக மாத்திரை மருந்து இல்லாத, இன்ஜெக்ஷன் இல்லாத வாழ்க்கை நடத்தணும்னா this is the best method. நான் என்னோட சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் ஹை லெவலில் இருந்ததில் நான் நான் சரி பண்ணிட்டு இருக்கேன் வித்தவுட் டேக்கிங் எனி டேப்லெட். இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.